நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி திரை விமர்சனத்தில் AR entertainments தயாரிப்பில் அஜ்மல் கான் மற்றும் ரேயா ஹரி இருவரும் சேர்ந்து தயாரித்திருக்கக்கூடிய திரைப்படமான 11 இந்த படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போகிறோம். ஒரு சினிமா என்ன மாதிரியான சினிமா அப்படிங்கிறத ரசிகனுக்கு பந்தி வைக்கும் பொழுது அந்த ரசனைக்குரிய ரசிகர்கள் அந்த படத்தை கொண்டாடவே செய்வாங்க. அந்த மாதிரி அடிப்படையில் நீங்கள் டார்க் த்ரில்லர் மூவி பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக 16ஆம் தேதி மே மாதம் 16ஆம் தேதி ரிலீஸ் ஆக காத்திருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை நீங்கள் உங்களுடைய நேரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தியேட்டரில் போய் பார்க்கலாம். அப்படி ஒரு டார்க் த்ரில்லர் மூவியாக தான் இந்த படம் வந்திருக்கு. இந்த படத்தினுடைய விமர்சனத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். 11 திரைப்படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம். கதையை ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு கொலை விழுது. அந்த கொலை விழுந்த செய்தி கிடைச்ச அடுத்த சில நிமிடங்கள்லேயே இன்னொரு கொலை, அப்படியே தொடர்ச்சியாக நகர் முழுவதும் பல்வேறு விதமான கொலை சம்பந்த செய்திகள் வருது. எல்லாமே ஒரே பேட்டர்னில் கொலை செய்யப்பட்டு கிடக்கு. எல்லா பாடியும் பார்க்கும்பொழுது ஒரு முடிவுக்கு வராங்க போலீஸ். யாரோ ஒருத்தர் தான் ஒரே விதத்தில் இதை வந்து கொலை செஞ்சுருக்காங்க, அதனால் யார் அந்த மனிதர், யார் அந்த கொலையாளி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு போலீஸ் உயர் அதிகாரி விபத்தில் பாதிக்கப்படுறார். அவருக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அதனால் அந்த கொலை வழக்கை விசாரிக்கிறதுக்காக அரவிந்தன் அப்படிங்கிற ஒரு போலீஸ் உயர் அதிகாரி வர்றார். அங்கே தான் கதையை சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. அவர் வந்து இதை இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறார். அவர் வந்ததுக்கப்புறம் தான் கதையில் பெரிய திருப்பமே ஏற்படுது. தொடர்ச்சியாக ஏற்படுற அந்த கொலைக்கு பின்னணியில் என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணுறார். நவீன் சந்திரா இந்த படத்தினுடைய ஹீரோவாக அந்த அரவிந்தன் அப்படிங்கிற போலீஸ் உயர் அதிகாரி IPS ஆஃபீஸராக வர்றார். அவரை துரத்தி துரத்தி லவ் பண்ணுறாங்க ரேயா ஹரி. இவங்க படத்தினுடைய ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரும் கூட. ஸோ இவங்க துரத்தி துரத்தி லவ் பண்ணுறாங்க. என்ன காரணத்துக்காக லவ் பண்ணுறாங்கன்றது நம்மளுக்கு புரியாமல் இருக்கும் பொழுது அதுக்கு பின்னணியில் ஒரு செக் வைக்கிறாங்க, இதுதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தொடர்ச்சியில் அரவிந்த் என்கிற அந்த நவீன் சந்திரா வந்து ஃபுல்லாக கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறார். கண்டுபிடிச்சிட்டே இருக்கும் பொழுது ஒவ்வொரு கொலைக்கு பின்னணியிலும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்ற மாதிரியே போகுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் அவ்வளோ ஸ்பீடாக படம் போகுது. கட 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 கடன்னு கொலைகள் எழுப்புறது, அந்த கொலைகளுக்கு பின்னணியில் யாராக இருப்பாங்க யாராக இருப்பாங்க சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. ஸோ செகண்ட் ஆஃப் ஆரம்பித்தவொடனே இந்த கொலைக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய மர்மத்தை அந்த முடிச்சுகளை அவிழ்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பள்ளிக்கூடத்தை காட்டுறாங்க. ஸோ பள்ளிக்கூடத்துக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறத படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த பள்ளிக்கூடத்தை நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூட தாளாளருக்கு என்ன ஆசைனா, இந்த பள்ளிக்கூடத்தை மற்ற பள்ளிக்கூடங்களை வித்தியாசப்படுத்தி காட்டணும்னு ஆசைப்படுறார். அதுக்காக அவர் முயற்சி பண்ணுறார். அந்த முயற்சி என்ன அப்படிங்கிறதும், அது முயற்சி அவர் மேற்கொண்டதுக்கு அப்புறம் அந்த பள்ளிக்கூடம் மற்ற சுற்று வட்டாரங்கள்லேயே மிகச்சிறந்த பள்ளிக்கூடம் அப்படிங்கிற அளவுக்கு பெரிய அளவுக்கு புகழ் பெறுது. புகழ் பெறுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அந்த காரணம் தான் அதில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்தான் இத்தனை கொலைகளுக்கும் காரணமாக அமையுது அப்படிங்கிறத நம்ம கிளைமேக்ஸில் போய் பார்க்கும்போது மிகப்பெரிய ஆச்சரியம் ஏற்படுது. 11 அப்படின்னா இப்படி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளபடியாகவே இந்த படத்தில் வந்து அந்த த்ரில்லராக நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கிரைம் சப்ஜெக்டை நம்ம பார்க்கணும்னு ஆசைப்படும் போது கிடைக்கும் இல்லையா? ராஜேஷ்குமாரோடைய நாவல் படிக்கும்போது ஒரு ஃபீல் வரும், ஒரு ஸ்பீடு இருக்கும்ல, அந்த ஸ்பீடும் அந்த ஃபீலும் வந்து இந்த படத்தை பார்க்கும்போது எனக்கு ஏற்பட்டது. அப்படியே அந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கும்போது இடையிலேயே ஒரு காதலை ஒரு எட்டி பார்க்குது. அப்புறமா அதுக்கு பின்னணியில் என்ன காரணம் அப்படிங்கிறதும், அந்த பள்ளிக்கூடத்து பின்னணியில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் வந்து சுவாரஸ்யமான விஷயம். அந்த விஷயத்தை நம்ம நான் சொல்ல போகிறது இல்லை, படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேவா? இப்போ இந்த பின்னணியை பற்றிய செய்தியை கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி செய்தித்தாள்கள் கூட நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். அதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டால் சற்றேறக்குறைய ஒட்டி போகிற மாதிரியான ஒரு செயல் இருக்குது. அதுதான் படத்தினுடைய மிக முக்கியமான பின்னணியும் கூட. 11 எதுக்குடா வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க, ரைட்டா? லாஸ்ட்டில் அந்த இன்வெஸ்டிகேஷன் முடிக்கும் பொழுது அந்த கிளைமேக்ஸில் வந்து ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்குது. இந்த கொலை செய்தவர் யார், எதற்காக இதே மாதிரி கொலைகள் நிகழ்த்தப்படுது, இந்த பள்ளிக்கூட காட்சி எதுக்கு இணைக்கிறாங்க, பள்ளிக்கூடத்திலிருந்து வரக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த கொலைக்கு முக்கிய சம்பவமாக அமையுது, அந்த சம்பவத்துக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் இந்த கொலையாளி அப்படிங்கிறத சொல்லும் பொழுது வாவ், என்னமா பண்ணியிருக்காங்கடா படத்தை அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணியிருக்கிறாங்க ஒட்டுமொத்த படக்குழுவினர். இதான் படத்தினுடைய கதை. 11 நான் முழுசாக சொல்கிறக்கூடாது. படத்தை பார்த்தீங்கன்னா அந்த த்ரில்லர் என்னன்றதை நீங்கள் யூகிக்க முடியும், என்ஜாய் பண்ண முடியும். சரியா? இந்த படத்தில் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னா, நவீன் சந்திரா படத்தினுடைய ஹீரோ. அவரை துரத்தி துரத்தி லவ் பண்ணுற கேரக்டரில் ரேயா ஹரி நடிச்சிருக்காங்க. இவங்க ஏற்கனவே வந்து சில நேரங்களில் சில மனிதர்கள் நல்ல ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தாங்க. அதில் இருந்த அளவுக்கு இதில் நடிச்சிருக்காங்களான்னு கேட்டால் பெரிய அளவுக்கு ஸ்கோப் இல்லை. இவங்க தான் ஒன் ஆஃப் the ப்ரொடியூசரும் கூட, அஜ்மல் கானும் இவங்களும் சேர்ந்து தயாரிச்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கேரக்டர். அதே போல் நவீன் சந்திரா ரொம்ப விரைப்பாக ரொம்ப வித்தியாசமாக நடிச்சிருந்தாலும் அவரை வந்து ஒரு இடத்துல காட்டும் பொழுது அவர் எதற்காக இப்படி இருந்தார் அப்படிங்கிறதையும் சுட்டி காட்டக்கூடிய அந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நவீன் வந்து அதுக்கு சரியாக பொருத்தமாக அமைஞ்சிருக்கார். அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் வந்து ரித்விகா நடிச்சிருக்காங்க. அதற்கு பிறகு திலீபன் நடிச்சிருக்கார். ஆடுகளம் நரேனுடைய நடிப்பை நம்ம பாராட்டலாம். அபிராமி ஒரு மிக முக்கியமான கேரக்டரில் இந்த படத்தில் வராங்க. அபிராமியுடைய கேரக்டர் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. ஒரு தாய்மை உணர்வு வெளிப்படுத்துறதும் சரி, ஒரு மாணவர்களுடன் உரையாடுகிற சம்பவமும் சரி, அப்படியே ரொம்ப இயல்பாக அந்த கேரக்டராகவே பொருந்தி போயிருக்காங்க அபிராமி. இந்த கதைக்கு இந்த பின்னணியில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இசை வந்து ரொம்ப அவசியமான விஷயம். ஆனால் இதில் இசை வந்து டி இமான் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரான்னு கேட்டால் இமான் கொஞ்சம் எங்கேயோ ஒரு 50% காணாமல் போயிட்டார் அப்படி தான் நினைக்கிறேன். ஒருவேளை சம்மர் வெக்கேஷனுக்கு வெளியே போயிட்டாரான்னு தெரியல. ஆர்ஆரும் சரி, பாடல்களும் சரி, பெரிய அளவுக்கு இமானுடைய ட்ரேட்மார்க்கை காட்டலை. அதை இமான் என்கிற ஒரு அடையாளம் இதில் இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக தான் இருக்குது. மற்றபடி 11க்கு அவருடைய பங்களிப்பு ஒரு 50% தான் அதில் சேர்ந்துருக்கு. அதே போல் கார்த்திக் அசோகன் இவருடைய ஒளிப்பதிவு படத்திற்கு பெரிய துணையான்னு கேட்டால் ஆமாம், உண்மையாக அந்த பள்ளிக்கூட காட்சிகள்லாம் காட்டும் பொழுதெல்லாம் அவருடைய கேமரா ரொம்ப அழகாக விளையாடி இருக்கு. குழந்தைகளுடைய மனநிலை, அப்புறமா அந்த புகைப்படம் பின்னணியில் இருக்கக்கூடிய காட்சிகள், அப்புறம் வந்து கொலையாளிகள் கொலை நிகழ்த்தப்படுறதுக்கு முன்னாடியும் கொலை நடந்த பின்னாடியும் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது ஒரு டார்க் கலரில் ஒரு டோனில் ஷூட் பண்ணியிருப்பாங்க. அந்த இதெல்லாம் வந்து உள்ளபடியே தமிழ் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்னே சொல்லலாம். கார்த்திக் அசோகனுடைய கேமரா இப்படி தான் வேலை செஞ்சிருக்கு. படத்துடைய படத்தொகுப்பை பற்றி பேசலாம்.
ஸ்ரீகாந்த் என்பி அப்படிங்கிறவர் தான் இந்த படத்துக்கு வந்து படத்தொகுப்பு பண்ணியிருக்கார். ஸோ எடிட்டிங் வந்து என்னவா இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தொய்வு இல்லாமல் இருப்பதே பெரிய ஆறுதல். ஏன்னா ஒரு படத்தை வந்து குழப்பம் இல்லாமல் சொல்லணும். இந்த படத்தை பார்த்துட்டு ப்ரெஸ் மீட் முடிச்சுட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் என்னுடைய தோழி கதை சொன்னாங்க. அந்த கதையை கேட்கும்போது 2.5 மணி நேரம் கதையை ஒரு 1.5 மணி நேரம் சொல்லிட்டு இருந்தாங்க ஒட்டு மொத்தமாக. ஸோ அந்த தொய்வு இல்லாமல் சொல்ல முடியுது அப்படின்னாவே அந்த எடிட்டிங் வேலை செய்யுதுன்னு அர்த்தம் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட ஒரு வேலையை இந்த படத்தொகுப்பாளர் ஸ்ரீகாந்த் என்பி பண்ணியிருக்கார் அப்படிங்கிறதுனால அவரை நம்ம பாராட்டலாம். அடுத்து இந்த படத்துக்கான கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் எல்லாமே செஞ்சிருக்கவர் புதுசாக வந்திருக்கக்கூடிய லோகேஷ் அஜீஸ் அவர் பண்ணியிருக்கார். லோகேஷுடைய இந்த டைரக்ஷன், அந்த டெபியூ டைரக்டராக வந்திருக்காரு. ஒரு முதல் படத்துக்கான இயக்குனராக அவர் எடுத்திருக்கக்கூடிய களம் த்ரில்லர் தான். ஒரு டார்க் த்ரில்லர் மூவியை எடுக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கட்ஸ் வேணும். ஏன்னா காதல் லைட் வெயிட்டடாக போயிடலாம், சோசியல் தீம் எடுத்து பேசினா அதில் வந்து ஏதாவது கான்ட்ரவர்சியான விஷயத்தை பேசிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மித்து இருக்குல்ல. அப்படிலாம் இல்லாமல் இதில் நிறைய ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்தாகணும், த்ரில்லருக்கு ஏற்ற சில விஷயங்களை கொடுக்கணும். அதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமாக தெரியலன்னா செய்ய முடியாது. லோகேஷ் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கார் இந்த படத்தில். மே மாதம் 16ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. ஸோ தியேட்டரில் போய் பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். இதில் வந்து எல்லாமே பாராட்டக்கூடிய விஷயமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் ஒரு சில இடத்துல லாஜிக் முரண் இருக்கவே செய்யுது. அந்த லாஜிக் முரணை விட்டு கொடுக்காமல் அதை கொஞ்சம் சரிப்படுத்திருக்கலாம். ஏன்னா ஸ்கிரிப்டில் என்னவா இருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீனில் கொண்டு வர முயற்சி பண்ணும்போது நிச்சயமாக ஒரு 25% அவங்க வந்து மிஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறதே அந்த படக்குழுவினருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு படத்தை எடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த படத்தை பார்க்கக்கூடிய ரசிகனுக்கு அது வந்து கடத்தி இருக்கிறார்களா என்றால் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. 11 10ஓட 11 அத்தோட இது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விலக்கி விட்டு போகக்கூடிய படம் இல்லை. 10ஓட 1 11 இந்த 11 அப்படின்னு சொல்லலாம். பத்திரப்படுத்தக்கூடிய திரைப்படமாக தான் இருக்குது. ஸோ திரைக்குழுவினருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்கள். ஒரு தடவை தேட்டரில் போய் பாருங்கள். நல்ல ஒரு அதாவது டார்க் த்ரில்லரை நீங்கள் ரசிக்கக்கூடிய அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த கடைசி கிளைமேக்ஸ் சான்ஸே கிடையாது. முக்கியமாக ஒரு விஷயத்தை எடுத்திருக்காங்க. அந்த 11 எதுக்குடா வச்சாங்க, 11 எதுக்குடா வச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா படத்தை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். ஏன்னா அதை சொல்லக்கூடாது நம்ம. அதான் படத்தினுடைய ஒட்டுமொத்தமான அடித்தளமே. ஸோ 11 நிச்சயமாக 1 1 கூட்டினா 2, ஆனால் 2 இல்லை, இது எல்லாமே ஒன்று தான் அப்படின்ட்டு வெற்றிகரமாக ஒரு திரைப்படமாக நிற்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இந்த விமர்சனத்தை இப்போ நாங்கள் சொல்லியிருக்கோம். இதுக்கு என்ன ரேட்டிங் நீங்கள் தரப்போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். விமர்சனமாக நீங்கள் எதாவது சொல்லணும்னு நினச்சா கூட சொல்லுங்கள். ஓகேவா? மீண்டும் அடுத்த ஒரு திரை விமர்சனத்தில் இன்னொரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய வேறு யாரு நாகா. See you, bye.